கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுடைய நீண்ட நாள் முயற்சி வெற்றியடைய போகிறது. ஆமாம், நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை ஆக போகிறீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக போகிறீங்க. பெரிய கடன் துன்பம் தரக்கூடிய கடனாக இருந்தது, இப்போ ஒரு பஞ்சா பறக்க போகுது உங்களுக்கு. ஆமாம், எதிரிகள் தும்சமாவார்கள், வழக்குகளிலிருந்து விடுதலை ஆவீர்கள். அத்தனையும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு உண்டான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ஒரு ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆமாம், முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியில் வருவது அதை விட கூடுதல் சிறப்பு. என்ன சார் அஷ்டமாதிபதி ஆயிடுச்சே சார், ஏதாவது வம்பு வழக்குகள் கொடுக்குறாரா? கண்டிப்பாக உத்தியோக பலத்தை கொடுத்துருவார். வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துருவார். வேலை வாய்ப்புகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருவார். ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ எழுதிருப்பீங்க, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்க மாட்டா. இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கிடைச்சிரும், வேலை கிடைச்சிரும் சார். இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வாக்கினால் தொழில் செய்கிறவர்கள், இந்த வக்கீல், இந்த ஜோதிடர்கள், அப்போ வார்த்தை பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்க எல்லாமே வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க தொழிலில் மிகப்பெரிய ஒரு வலிமை அடைவார்கள். தொழில் லாபங்களை கொடுக்கும். நம்ம பேச பேச இவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். நிறைய செல்வங்கள் இவங்கக்கிட்ட வரும் இந்த மாதம். ஆமாம், தொழிலுக்காக வாகனம் வாங்கிறது, தொழிலுக்காக நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி பண்ணுறோம், தொழில் நடத்துகிறோம், இந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறது அப்படின்னு சொல்லலாம். தாயாரின் பெயரில் தொழில் அமைப்புகள் ஏற்படுவது வெற்றியை தரும். எப்பவுமே தாயாரினுடைய பெயர், கன்னிராசி நேயர்கள் தன்னுடைய தாயினுடைய பெயர்களில் அல்லது தான் பிறந்த ஊரினுடைய பெயர்களில் தொழில்களை அமைத்து கொண்டால் இவர்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி அப்படின்னு சொல்லலாம். தந்தையினுடைய பெயரை பின்னால் சேர்த்து கொள்வது இவர்களுக்கு அபரீத வளர்ச்சியை தரும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். உண்மையான காதல்கள் உயர்வுகளை தரும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு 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 லட்சியமே இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தரும். ஆமாம், இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பிரேக்கப் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். யாரோ ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக பேசுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய சஞ்சலங்கள், சலனப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் அனுசரணையாக எடுத்துக்கணும். கலந்துரையாடணும், பேசணும், நல்லா பழகணும், ஒருத்தவங்க ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். ஏன்னா சண்டை சச்சரவுகள் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். 7ஆம் இடத்தில் சனி இருக்கிற வரைக்கும் திருமணத்தால் கடன் ஏற்படும். திருமணத்திற்கு கடன் வாங்கி திருமணம் பண்ணுறது. இந்த காலகட்டத்தெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப விமர்சையாக திருமணம் செய்யக்கூடாது, சிம்பிளாக திருமணம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம யாருக்கிட்டையாவது போய் ஒரு 1000 ரூபாய் கேட்கலான்னு பார்த்தா நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு 2000 ரூபாய் கொடுன்னு கேட்டுருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டம் உங்களுடைய காலகட்டம். எந்த ஒரு இடத்துலையுமே முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப போட்டுகிட்டே இருப்பீங்க. உதவிகள் என்பது கிடைக்காத விஷயம். ஆமாம், கூட்டு தொழிலெலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். மனைவி கணவன் உறவுகளுக்கிடையே சிறு சிறு விரிசல்கள், சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் போகும். அல்லது கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாத போகும், அல்லது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத போகும். இந்த காலகட்டம் இதெல்லாம் இருந்து நீங்கள் மீண்டு வரணும், கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிறப்புறுப்பில் பிரச்சனை வரும். ஆமாம், ஏற்கனவே மாதவிடாய் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னுக்குள்ள இன்னும் கூடுதலான அந்த எஃபெக்ட் அதிகமாகும். தந்தை வழி சொத்துக்கள் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெட்டிப்பு வேலை வருமானம் உண்டாகும். ஒரு வேலையால் ரெட்டிப்பு வருமானம் உண்டாகும். ஆமாம், வாகனங்களால் யோகம் உண்டாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஏற்கனவே வாகனம் வச்சுட்டு இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, அப்போ வாகனத்தை வைத்து தொழில் பண்ணுறவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த மாதம். நல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளிநாட்டு பயணங்கள் இப்போது சிறப்பு, தூரதேச பயணங்கள் சிறப்பு, எல்லா விஷயமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். கவனமாக இருக்க வேண்டிய இடம் அப்படின்னா காதல், மனைவி, கணவன், இந்த விஷயம், அந்த பாயிண்ட் உயிர்காரகத்துவத்தை கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய விஷயங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்குன்னு நீங்கள் எதுவுமே செஞ்சுக்கல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காக கொஞ்சம் நேரம் மெனக்கிடுவீங்க. உங்களுக்காக ட்ரெஸ் வாங்குங்க, உங்களுக்காக நகை வாங்குங்க. கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் ஏதாவது தூரதேச பயணம் செல்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பை தரும். ஆமாம், அந்த பயணத்தின் மூலியமாக வெற்றி அமையும். உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அந்த பயணம் உருவாகும். அனுபவங்கள் நிறைய கிடைக்கும் இந்த மாதத்தில். ஆமாம், குலதெய்வ ஆசைகள் இந்த மாதத்தில் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பித்ருக்களினுடைய ஆசைகள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களை உங்களுக்குள்ளான நாட்களாக மாற்ற பெருமாள், மேற்கு பார்த்த பெருமாள் எங்கே இருக்காரோ உங்களுடைய வீட்டருகிலோ உங்களுடைய ஊரின் அருகிலோ அல்லது விசேஷமான பெருமாளை நீங்கள் மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமாகும். வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுடைய மையப்படுத்தி, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் விதி மதி கதி இப்போ ஒன்று விதி லக்னம், மதி சந்திரனை வச்சு பார்க்கறது, கதி அந்த சூரியனை வச்சு பார்க்கறது. இதனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலன்கள், பொது பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். இது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா ஒரு 25-30% தான் இது உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுடைய முழு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் இது எடுத்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது டவுட் இருந்தாலோ என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.